அனைவருக்கும் வணக்கம் and welcome to Spice Up with Vishnu. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் ஒரு கடாயில் அரை டம்ளர் அளவு வர கொத்தமல்லி விதை, சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், குருமிளகு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து பொன்னிறமாகிற வர ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருகிடுச்சு அப்படிங்கிறப்ப குழம்பினுடைய சுவை நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா செவக்க வறுத்து விடுங்க. நல்லா வறுபட்டதும் இது எல்லாத்தையும் ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பதினைந்துலேருந்து இருபது மிளகாய் உங்கள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது சின்ன மிளகாய் அப்படிங்கிறதுனால இதனுடைய காரத்தன்மை ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் பதினஞ்சுலேருந்து இருபது மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் சேர்க்குற மிளகாயினுடைய காரத்தை பொறுத்து அதனுடைய அளவுகளை வந்துட்டு மாற்றிக்கோங்க. இப்போ மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம செலவெல்லாம் ஆற வைக்கிறதுக்கு ஒரு தட்டத்தில் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதே தட்டத்தில் வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே கடாயில் ரெண்டு கரண்டி அளவு கடலெண்ணெய் விட்டு உரிச்ச சின்ன வெங்காயம் கால் கிலோ, பூண்டு பதினைந்துலேருந்து பதினேழு பல், ஒன்றரையிலிருந்து இரண்டு இன்ச் அளவு இஞ்சியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அஞ்சு இனுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்து கலக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு குழம்பினுடைய ருசி கூடும். கண்ணாடி பதத்துலேயே வெங்காயம் வந்ததும் நம்ம குழம்பு கரைச்சி விட்டுட்டோம் அப்படிங்கிறப்ப குழம்புல ஒரு இனிப்பு சுவை வந்துடுங்க. அதனால வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வணக்கி எடுத்தோம் அப்படிங்கிறப்ப இந்த அளவு வெங்காயம் பதத்தில் கிடைக்கும். இதை நல்லா ஆற விட்டு நாம் முதல்ல வறுத்து வச்ச செலவு கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணீரும் சேர்த்து நல்லா நைஸாக சந்தனத்தினுடைய பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அரைக்கிறத விட ஆட்டாங்கல் அப்படி இல்லைன்னா கிரைண்டரில் அரைக்கும் போது இன்னுமே சுவை அதிகரிக்கும். அரை கிலோ குடலை சுத்தமாக கழுவி மீடியம் சைஸ் டம்ளரில் நாலு டம்ளர் அளவு தண்ணீர் ஊற்றி ஏழு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கோம். குடலை வேக வச்ச தண்ணீரை வடிச்சிடாதீங்க, சுவையும் சத்தும் அதுலேயும் இருக்குங்க. அதே போல் குடல் வேக வச்ச தண்ணீரில் உப்பு அதுக்கப்புறம் மிளகுத்தூள் சேர்த்து சூப் மாதிரியும் குடிக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நாம் அரைச்சி வச்ச விழுதை வேக வச்ச குடல் கூட சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்து கலந்து விட்டு தண்ணீரும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா தூளுப்பு கூட சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பினுடைய பதம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் பத்துலேருந்து ஒரு பதிமூணு நிமிஷம் குழம்பு கொதிக்கும் போதே அதனுடைய பச்சை வாடையெல்லாம் போயிடும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலும் ஒரு டீஸ்பூன் அளவு கசகசாவும் தண்ணீரும் சேர்த்து அரைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கூட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை அதே மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டீங்க அப்படிங்கிறப்ப நம்மளுடைய ஆட்டுக்குடல் குழம்பு சூப்பராக தயாராகிரும்.
பாருங்கள், நல்லா கொதித்து பத்து நிமிஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா பச்சை வாடையெல்லாம் போய் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ அதை ஸ்டவ்லேருந்து இறக்கி விட்டுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டரை கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடுகும் சேர்த்து ஒரு ஆறுலேருந்து எட்டு சின்ன வெங்காயங்களை நான் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு பத்துலேருந்து இருபது கருவேப்பிலை இலைகளும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா இதை நம்ம குழம்புல தாளிப்பாக சேர்த்துட்டோம் அப்படிங்கிறப்ப சுவையான ஆட்டுக்குடல் குழம்பு தயாராயிரும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.